ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிறகடிக்கஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்கஆசை serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் வந்து வாயில் பெரிய பிளாஸ்டர் விட்டுட்டு வந்திருக்காரு. அதை பார்த்துட்டு எல்லோரும் முத்து கிண்டல் பண்ணுறாரு, கேலி பண்ணுறாரு. என்ன ஆச்சு தெரில. ரோகிணி சொன்னாங்க பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முத்து வேணே பக்கத்தில் பக்கத்தில் வந்து வர்றாரு. விஜயா வந்து திட்டுறாங்க. என்ன ஆச்சு தெரியல, ராத்திரி ஏதோ நடந்திருக்குன்னு மீனாவுக்கு வந்து தெரியுது. அதுக்கப்புறம் முத்துட்ட கேட்குறாங்க, ஆமாம் அவள் அப்படி சொன்னா குத்தின ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி முத்துவை திட்டுறாங்க. வர வர உங்களுக்கு கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க அதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க சீதாவோட அம்மா சீதாவை எழுப்புறாங்க. ஆனால் எந்திருக்கவே இல்லை, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கா. ஐயோ என்ன ஆச்சு தெரியல இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஓடி வந்து ஆட்டோவிலேருந்து ஏற்றிட்டு போகிறாங்க. அப்போ அருண் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த வழியாக தான் ஆட்டோ போகுது. என்னாச்சு சீதா அப்படி சொல்லி அருண் அருண் கூப்பிடுறாங்க அங்கே உள்ளவங்க. உடனே ப பின்னாலே ஓடுறாரு, பைக்கில் வந்து ஓடுறாரு. அங்கே போய் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு பிபி வந்து அதிகமாகிடுச்சு. மனசுக்குள்ளே எதையோ நினச்சி அவங்க அழுது கவலைப்படுறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அதை முதல்ல தீர்க்க பாருங்கள், மனசில் எதையோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவள் சீதா எப்போவுமே அப்படி தான் மனசுக்குள்ளே தான் வச்சுப்பா, எதுவுமே சொல்ல மாட்டாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. அவள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கா. அது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தீர்த்துருங்க, அப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனை பெருசாகி ஹார்ட்டில் வந்து ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனாவும் அம்மாவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அருண் அவங்களும் ஓடி வராங்க. அதே சமயம் முத்து மீனாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி சீதா வந்து விழுந்துட்டா, நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு. உடனே அவங்களும் வந்து ஓடி வராங்க. அந்த சமயம் வரவும் முத்து இவரை வந்து பார்த்துறாங்க. பார்த்த உடனே முத்துக்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. அருணை உன்னைய எவன்டா வர சொன்னான் அப்படின்னு சொல்கிறாரு. சீதா வந்து இப்படி ஆனதே அவங்க என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வேணும்னு சீதாவை என்னை பிரிக்கிறா, அதனால தான் இப்படி ஆச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், மாமாங்கிற முறையில் இவளுக்கு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. யாரடா அநியாயம், எங்கள் குடும்ப வயசை வந்து நைஸாக நீ வந்து சேரலான்னு நினைக்கிறேன், உன்னை பார்த்தாலே பிடிக்கல, நீ எங்கள் வீட்டு மாப்பிள்ளையா போறியா, அது இந்த ஜென்மத்தை நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இப்படி ஒருத்தர் சொல்லி உன்னை யார் வர சொன்னா வெளியில் போடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு சரியில்லை தானே பார்க்க வந்துட்டு இங்கேயே கத்திக்கிட்டு இருக்க, ஆஸ்பத்திரியில் வந்து பிரியா சண்டை போடுவா சொல்லி முத்து தான் வந்து பயங்கரமாக தாறுமாறாக அருணை வந்து திட்டுறாரு. தவிர இந்த இடத்துல அருண் வந்து எந்த அருண் வந்து படித்தவர், அவர் வந்து எதுவுமே அதை திட்டலை. முத்து வந்து வர வர ரொம்ப கே மோசமாக வந்து போயிட்டாரு சொல்லலாம். வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வந்து அது மட்டும் இல்லாமல் ஓடி போய் அருணை வந்து க அடிக்க போகிறாரு. உடனே எல்லாருமா சேர்ந்து தடுக்கிறாங்க. ஆனால் அருண் தான் அந்த இடத்துல ஹீரோவாக உயர்ந்து நிற்கிறாருன்னு சொல்லலாம். முத்து ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவர் கூட சண்டை அப்படிங்கிறதுக்காக சீதா வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு எந்த வித நியாயம்?
இவருக்கும் மச்சினிக்கும் என்ன சம்மந்தம்? அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவள் கல்யாணம் பண்ணிட்டு போகிறான், அதுக்காக இவர் என்ன செய்யறது? இருந்தாலும் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. முத்துவை பார்த்தாலே நமக்கு வந்து ரொம்ப வெறுப்பாக தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஹீரோவாக அவர் நிற்கலை, வெறும் ஜீரோவாக தான் நிற்கிறாரு. ரொம்ப கேவலமாக வந்து நடந்துக்கிறாரு. அதே சமயம் வந்து பார்த்தா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து அடிக்க வந்து எல்லோரும் தடுத்து, சரி நம்ம போவோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அருண் வந்து அம்மா வந்து கூப்பிட்றாங்க. உடனே அம்மாவும் அருணும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் கவலைப்படுறாங்க, என்ன ஆகுமோ ஏதாவும் தெரில. அப்புறம் வெளியில் வந்து மீனா வந்து முத்துவை பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. ஏன் இப்படிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது இது இருக்கா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் அப்போ நான் தான் வம்புக்கு வேணும்னு அவங்ககிட்ட சண்டைக்கு போனேன்னு சொல்கிறியா அப்படிங்கிறாங்க. அவள் உடம்பு சரியாமல் அவள் சீதா படுத்து கிடக்கா, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் சண்டைக்கு போகிறாங்க சொல்லி கோச்சிக்கிட்டு போயிடுறாரு. இதை பார்த்துட்டு அம்மா மாப்பிள்ளையே கோச்சிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அருண் அம்மாக்கிட்டே ஏற்கனவே இது சொன்னாங்க, அவருக்கு தான் பிடிக்கல, இனிமேல் கல்யாணம் நடக்காது சொன்னோம், திரும்ப திரும்ப இங்கே வராதிங்க சொல்லி கேவலப்படுத்தி அனுப்பிடுறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, சீதா வந்து மனசுக்குள்ளே நினச்சி புழுங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து இவங்க ரெண்டையும் சேர்த்து வைக்க போகிறாங்களா, இல்லை முத்து சொன்ன மாதிரி வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி போடுறாங்க, அதை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.